உலக தமிழர்களுக்கு வணக்கம். நம்ம Arasiyal Vimarsagar சேனல்ல நம்ம தொடர்ந்து வந்து பல மாவட்டத்துக்கான கருத்து கணிப்புகளை பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதன்படி இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம சேலம் மாவட்டத்துக்கான கருத்து கணிப்பு பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி எங்க சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்கள் போடுற கருத்து கணிப்பு வீடியோக்கள் வந்து மக்கள் இடத்துல ஈஸியாக கொண்டு சேர்க்க முடியும். ஸோ வந்து உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிடுங்க. உண்மையான அரசியல் நிலவரத்தை அவங்க ஈஸியாகவே தெரிஞ்சுப்பாங்க நம்ம சேனல் மூலியமா. ஸோ நம்ம இன்னைக்கு சேலம் மாவட்டத்துக்கான கருத்து கணிப்புகளை பார்க்கலாம். சேலம் மாவட்டத்தில் மொத்தம் 8 பொது தொகுதிகளும் 2 தனி தொகுதிகளும் ஒரு பழங்குடியினருக்கான தொகுதிகளும் இருக்கு. ஸோ இதில் முதலாவது பார்க்க போகிற தொகுதி பார்த்தீங்கன்னா கங்கவல்லி தனி தொகுதி. கங்கவல்லி தனி தொகுதியில் கடந்த முறை பார்த்தீங்கன்னா அதிமுகவை சேர்ந்த நல்லதம்பி அவர்கள் போட்டியிட்டு இருக்கார். திமுகவை சேர்ந்த ரேகா பிரியதர்ஷினி அவர்கள் போட்டிட்டு இருக்காங்க. கடந்த முறை வந்து கங்கவல்லி தொகுதியில வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக வெற்றி பெற்று இருக்கு. கடந்த முறை அதிமுக வாங்கின வாக்குகள் பார்த்தீங்கன்னா 89,568 வாக்குகள் பெற்று அதிமுக இங்கு வெற்றி பெற்றிருக்கு. அதனைத் தொடர்ந்து போட்டியிட்ட திமுக வேட்பாளர் 82,207 வாக்குகள் பெற்று தோல்வியடைந்திருக்கிறார். தற்போது சூழல் தேர்தல் வந்து கங்கவல்லி தனி தொகுதி யார் பக்கம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திமுக 39%, அதிமுக 43%, பாட்டாளி மக்கள் கட்சி 4%, தமிழக வெற்றிக் கழகம் 5%, நாம் தமிழர் கட்சி 3%, தேசிய முற்போக்கு திராவிட கழகம் 2%, மற்றவை 4%. அதாவது தற்போதைய சூழலில் தேர்தல் வந்தால் கங்கவல்லி தனி தொகுதி வந்து பார்த்தீங்கன்னா அதிமுக பக்கம் போகிறதுக்கான வாய்ப்புகளே ரொம்ப அதிகமாக இருக்கு. ஸோ இவங்க வந்து ஒரு நல்ல கூட்டணி, அதாவது பாட்டாளி மக்கள் கட்சியோடு சேர்ந்து ஒரு கூட்டணி அமைச்சாலே போதும், ஈஸியான தொகுதி வந்து ஈஸியாக வின் பண்ணிட்டு போயிடுவாங்க. அடுத்தபடியாக நான் பார்க்க போற தொகுதி பார்த்தீங்கன்னா ஆத்தூர் தனி தொகுதி. ஆத்தூர் தனி தொகுதியை கடந்த முறை திமுகவை சேர்ந்த சின்னதுரை அவர்கள் போட்டிட்டு இருக்காங்க. அதிமுகவை சேர்ந்த ஜெயசங்கரன் அவர்கள் போட்டிட்டு இருக்காங்க. கடந்த முறை பார்த்தீங்கன்னா இந்த தொகுதியில வந்து அதிமுக வெற்றி பெற்றிருக்கு. அதிமுக வாங்கிய வாக்குகள் பார்த்தீங்கன்னா 95,308 வாக்குகள், திமுக வாங்கிய வாக்குகள் 87,051 வாக்குகள். ஸோ இந்த தொகுதியில தற்போதைய சூழலில் தேர்தல் வந்தால் மக்கள் யார் பக்கம் நிற்கிறாங்கன்னா திமுக 38%, அதிமுக 41%, பாட்டாளி மக்கள் கட்சி 8%, தமிழக வெற்றிக் கழகம் 6%, நாம் தமிழர் கட்சி 3%, தேசிய முற்போக்கு திராவிட கழகம் 1%, மற்றவை 3%. ஸோ தற்போதைய சூழலில் பார்த்தீங்கன்னா ஆத்தூர் தனி தொகுதியில அதிமுக வெற்றி பெறறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. அவங்க ஒருவேளை பாமக கூட கூட்டணி வச்சாங்கன்னா இந்த தொகுதி இன்னும் ரொம்ப ஈஸியா வின் பண்ணிடுவாங்க. அடுத்தபடியாக நான் பார்க்க போற தொகுதி ஏற்காடு தொகுதி. ஏற்காடு தொகுதி வந்து பழங்குடியினர் தொகுதி. இந்த தொகுதியில கடந்த முறை திமுகவை சேர்ந்த தமிழ்ச்செல்வன் அவர்கள் போட்டிட்டு இருக்கார். அதிமுகவை சேர்ந்த சித்ரா அவர்கள் போட்டிட்டு இருக்காங்க. இந்த தொகுதியை கடந்த முறை அதிமுக வெற்றி பெற்றிருக்காங்க. அவங்க வாங்கிய வாக்குகள் பார்த்தீங்கன்னா 1,21,561 வாக்குகள். அதை திமுக வேட்பாளர் வாங்கிய வாக்குகள் 95,606 வாக்குகள். ஸோ கடந்த முறை ஏற்காடு தொகுதி அதிமுக பக்கம் இருந்திருக்கு. இந்த முறை யார் பக்கம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திமுக 34%, அதிமுக 43%, பாட்டாளி மக்கள் கட்சி 6%, தமிழக வெற்றிக் கழகம் 5%, நாம் தமிழர் கட்சி 4%, தேசிய முற்போக்கு திராவிட கழகம் 2%, மற்றவை 6%. ஸோ தற்போதைய சூழல் தேர்தல் வந்தால் ஏற்காடு தொகுதி வந்து அதிமுக பக்கம் பொறுத்த வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. ஸோ கடந்த முறை அவங்க தான் வின் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த முறை வந்து ரீட்டைன் பண்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமா இருக்கு. அடுத்தபடியாக நான் பார்க்க போற தொகுதி ஓமலூர் தொகுதி. ஓமலூர் தொகுதியில கடந்த முறை பார்த்தீங்கன்னா அதிமுகவை சேர்ந்த மணி அவர்கள் போட்டிட்டு இருக்காங்க. அதே போல திமுக கூட்டணியில காங்கிரஸ் ஒதுக்கப்பட்ட தொகுதி இந்த தொகுதி. காங்கிரஸ் சார்பா ரங்கராஜ் மோகன் குமாரமங்கலம் அவர்கள் போட்டிட்டு இருக்காங்க. அவங்க வாங்க வாக்குகள் பார்த்தீங்கன்னா 87,194 வாக்குகள் பெற்று தோல்வியடைந்திருக்காங்க. அவரை எதிர்த்து போட்டியிட்ட அதிமுக வேட்பாளர் மணி அவர்கள் 1,42,488 வாக்குகளோடு வெற்றி பெற்றிருக்கார். ஸோ தற்போதைய சூழலில் ஓமலூர் தொகுதிக்கு தேர்தல் வந்தா மக்கள் யார் பக்கம் நிற்கிறாங்கன்னா திமுக 36%, அதிமுக 39%, பாட்டாளி மக்கள் கட்சி 16%, தமிழக வெற்றிக் கழகம் 3%, நாம் தமிழர் கட்சி 1%, தேசிய முற்போக்கு திராவிட கழகம் 2%, மற்றவை 3%. அதாவது தற்போதைய சூழல்ல இந்த தொகுதிக்கு தேர்தல் வந்தா மக்கள் வந்து கண்டிப்பா அதிமுக தான் வெற்றி பெறுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ ஒருவேளை அவங்க பாமக கூட கூட்டணி வச்சு இந்த தொகுதி இன்னும் ரொம்ப ஈஸியா வின் பண்ணுவாங்க. ஸோ எந்த கூட்டணியும் இல்லாம தற்போதுள்ள அதிமுக பாஜக கூட்டணியே போதும் ஓமலூர் தொகுதி வந்து அதிமுக வெற்றி பெற. அதுபடி நான் பார்க்க போற தொகுதி வந்து பாத்தீங்கன்னா மேட்டூர் தொகுதி. மேட்டூர் தொகுதியில கடந்த முறை அதிமுக சார்பா பாட்டாளி மக்கள் கட்சியை சேர்ந்த சதாசிவம் அவர்கள் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருக்கார். அவர் எதிர்த்து திமுகவை சேர்ந்த ஸ்ரீனிவாச பெருமாள் அவர்கள் தோல்வி அடைந்திருக்கிறார். ஸ்ரீனிவாச பெருமாள் அவர்கள் வாங்கிய வாக்குகள் பார்த்தீங்கன்னா 96,399 வாக்குகள். அவரை எதிர்த்து போட்டியிட்ட பாட்டாளி மக்கள் கட்சி வேட்பாளர் வாங்கிய வாக்குகள் 97,055 வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றிருக்கிறார். ஸோ தற்போதைய சூழல தேர்தல் வந்தா மேட்டூர் தொகுதி யார் பக்கம் இருக்குன்னு மக்கள் சொல்றாங்கன்னா திமுக 38%, அதிமுக 34%, பாட்டாளி மக்கள் கட்சி 20%, தமிழக வெற்றிக் கழகம் 3%, நாம் தமிழர் கட்சி 2%, தேசிய முற்போக்கு திராவிட கழகம் 1%, மற்றவை 2%. அதாவது தற்போதைய சூழல் தேர்தல் வந்தா மேட்டூர் தொகுதி திமுக பக்கம் போறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. பட் ஒருவேளை அதிமுக பாமக கூட்டணி அமைந்தால் இந்த தொகுதியை வந்து அதிமுக ஈஸியா வின் பண்ணுவாங்க. அடுத்தபடி நான் பார்க்க போற தொகுதி முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவர்களோட தொகுதி, edapadi தொகுதியை தான் பார்க்க போறோம். கடந்த முறை அதிமுகவை சேர்ந்த எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் போட்டியிட்ட தொகுதி இந்த தொகுதி. அவர் எதிர்த்து திமுகவை சேர்ந்த சம்பத்குமார் அவர்கள் போட்டியிட்டிருக்கார். கடந்த முறை சம்பத்குமார் அவர்கள் வாங்கிய வாக்குகள் பார்த்தீங்கன்னா 69,352 வாக்குகள். ஆனால் அவர் எதிர்த்து போட்டியிட்ட எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் வாங்கிய வாக்குகள் பார்த்தீங்கன்னா 1,63,154 வாக்குகள் ஒரு மிகப்பெரிய வெற்றி பெற்றிருக்கிறார். ஸோ இந்த முறை edapadi தொகுதி மக்கள் என்ன சொல்றாங்கன்னா திமுக 33%, அதிமுக 42%, பாட்டாளி மக்கள் கட்சி 17%, தமிழக வெற்றிக் கழகம் 3%, நாம் தமிழர் கட்சி 1%, தேசிய முற்போக்கு திராவிட கழகம் 2%, மற்றவை 2%. அதாவது தற்போதைய சூழலில் edapadi தொகுதி தேர்தல் வந்தால் அதிமுக வந்து மிக சுலபமாக வெற்றி பெறத்துக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஸோ அவங்க வந்து பாமக கூட கூட்டணி வச்சாங்கன்னா ஒரு பெரிய மார்ஜினில் வெற்றி பெறத்துக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமா இருக்கு. அடுத்தபடியாக நாம் பார்க்க போற தொகுதி சங்ககிரி தொகுதி. சங்ககிரி தொகுதியில கடந்த முறை திமுகவை சேர்ந்த ராஜேஷ் அவர்கள் போட்டிட்டு இருக்காங்க. அதிமுகவை சேர்ந்த சுந்தரராஜன் அவர்கள் போட்டிட்டு இருக்காங்க. கடந்த முறை அதிமுகவை சேர்ந்த சுந்தரராஜன் அவர்கள் வாங்கிய வாக்குகள் பார்த்தீங்கன்னா 1,15,472 வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றிருக்கிறார். அவர் எதிர்த்து போட்டியிட்ட திமுக வேட்பாளர் ராஜேஷ் அவர்கள் 95,427 வாக்குகள் பெற்று தோல்வியடைந்திருக்கிறார். தற்போதைய சூழலில் சங்ககிரி தொகுதிக்கு தேர்தல் வந்தால் மக்கள் யார் பக்கம் நிற்கிறாங்கன்னா திமுக 38%, அதிமுக 37%, பாட்டாளி மக்கள் கட்சி 15%, தமிழக வெற்றிக் கழகம் 3%, நாம் தமிழர் கட்சி 2%, தேசிய முற்போக்கு திராவிட கழகம் 2%, மற்றவை 3%. அதாவது தற்போதைய சூழலில் சங்ககிரி தொகுதிக்கு தேர்தல் வந்தா இந்த தொகுதி வந்து கண்டிப்பா ஒரு இழுபறியான தொகுதியா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. பட் ஒருவேளை அதிமுக பாமக கூட்டணி அமைந்தால் இந்த தொகுதி வந்து அதிமுக ஈஸியா வின் பண்றதுக்கான சான்ஸ் அதிகமா இருக்கு. அடுத்தபடியாக நான் பார்க்க போற தொகுதி வீரபாண்டி தொகுதி. வீரபாண்டி தொகுதியில கடந்த முறை திமுகவை சேர்ந்த தருண் அவர்கள் போட்டியிட்டு இருக்கார். அவரை எதிர்த்து அதிமுகவை சேர்ந்த ராஜமுத்து அவர்கள் போட்டியிட்டு இருக்கார். ராஜமுத்து அவர்கள் வாங்கிய வாக்குகள் பார்த்தீங்கன்னா 1,11,682 வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றிருக்கிறார். அவரை எதிர்த்து போட்டியிட்ட தருண் அவர்கள் 91,787 வாக்குகள் பெற்று தோல்வியடைந்திருக்கிறார். தற்போதைய சூழல்ல வீரபாண்டி தொகுதிக்கு தேர்தல் வந்தா மக்கள் யார் பக்கம் நிக்கிறாங்கன்னா திமுக 37%, அதிமுக 44%, பாட்டாளி மக்கள் கட்சி 6%, தமிழக வெற்றிக் கழகம் 5%, நாம் தமிழர் கட்சி 2%, தேசிய முற்போக்கு திராவிட கழகம் 2%, மற்றவை 4%. அதாவது தற்போதைய சூழல்ல வீரபாண்டி தொகுதிக்கு தேர்தல் வந்தா கண்டிப்பா வந்து அதிமுக வின் பண்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாவே இருக்கு. ஒருவேளை அவங்க பாமக கூட கூட்டணி வச்சாலும் இந்த தொகுதி இன்னும் ஈஸியா வந்து வின் பண்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அடுத்தபடியாக நான் பார்க்க போற தொகுதி சேலம் மேற்கு தொகுதி. சேலம் மேற்கு தொகுதியில கடந்த முறை அதிமுக கூட்டணியில பாமக ஒதுக்கப்பட்ட தொகுதி. இந்த தொகுதியில பாமகவை சேர்ந்த அருள் அவர்கள் போட்டிட்டு இருக்கார். அதாவது இப்போ ராமதாஸ் அணியில் இருக்கக்கூடிய அருள் அவர்கள் போட்டியிட்ட தொகுதி இந்த தொகுதி. அவரை எதிர்த்து திமுகவை சேர்ந்த ராஜேந்திரன் அவர்கள் போட்டிட்டு இருக்காங்க. ராஜேந்திரன் வாங்கிய வாக்குகள் பாத்தீங்கன்னா 83,984 வாக்குகள். அவரை எதிர்த்து போட்டியிட்ட அருள் அவர்கள் 1,05,483 வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றிருக்கிறார். ஸோ தற்போதைய சூழல்ல சேலம் மேற்கு தொகுதிக்கு தேர்தல் வந்தா மக்கள் யார் பக்கம் நிற்கிறாங்கன்னா திமுக 36%, அதிமுக 35%, பாட்டாளி மக்கள் கட்சி 12%, தமிழக வெற்றிக் கழகம் 8%, நாம் தமிழர் கட்சி 3%, தேசிய முற்போக்கு திராவிட கழகம் 2%, மற்றவை 6%. அதாவது தற்போதைய சூழல்ல தேர்தல் வந்தா இந்த தொகுதி வந்து ஒரு இழுபறி தொகுதியா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. பட் ஒருவேளை அதிமுக பாமக கூட்டணி அமைஞ்சால் இந்த தொகுதி அதிமுக பக்கம் போறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகம். அடுத்தபடியாக நான் பார்க்க போற தொகுதி சேலம் வடக்கு தொகுதி. சேலம் வடக்கு தொகுதியில கடந்த முறை திமுகவை சேர்ந்த ராஜேந்திரன் அவர்கள் போட்டிட்டு இருக்கிறார். அதிமுகவை சேர்ந்த வெங்கடாச்சலம் அவர்கள் போட்டிட்டு இருக்காரு. இந்த தொகுதியில கடந்த முறை ராஜேந்திரன் அவர்கள் வாங்கிய வாக்குகள் பார்த்தீங்கன்னா 93,432 வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றிருக்கிறார். அவரை எதிர்த்து போட்டியிட்ட அதிமுக வேட்பாளர் வெங்கடாச்சலம் அவர்கள் 85,844 வாக்குகள் பெற்று தோல்வி அடைந்திருக்கார். பட் தற்போதைய சூழலில் இந்த தொகுதிக்கு தேர்தல் வந்தா மக்கள் யார் பக்கம் நிற்கிறாங்கன்னா திமுக 40%, அதிமுக 41%, பாட்டாளி மக்கள் கட்சி 3%, தமிழக வெற்றிக் கழகம் 7%, நாம் தமிழர் கட்சி 2%, தேசிய முற்போக்கு திராவிட கழகம் 2%, மற்றவை 5%. அதாவது தற்போதைய சூழல்ல சேலம் வடக்கு தொகுதிக்கு தேர்தல் வந்தா இந்த தொகுதி வந்து ஒரு இழுபறியா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. பட் இங்கேயும் பாத்தீங்கன்னா அதிமுக பாமக கூட்டணி அமைந்தால் அதிமுக இந்த தொகுதியை ஈஸியா வின் பண்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அடுத்தபடியாக நான் பார்க்க போற தொகுதி சேலம் தெற்கு தொகுதி. சேலம் தெற்கு தொகுதியில கடந்த முறை திமுகவை சேர்ந்த சரவணன் அவர்கள் போட்டியிட்டு இருக்கார். அதிமுகவை சேர்ந்த பாலசுப்ரமணியம் அவர்கள் போட்டியிட்டு இருக்கார். கடந்த முறை அதிமுகவை சேர்ந்த வேட்பாளர் வாங்கிய வாக்குகள் பாத்தீங்கன்னா 97,506 வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றிருக்கிறார். அவர் எதிர்த்து போட்டிய திமுக வேட்பாளர் 74,897 வாக்குகள் பெற்று தோல்வி அடைந்திருக்கிறார். ஸோ தற்போதைய சூழல்ல சேலம் தெற்கு தொகுதிக்கு தேர்தல் வந்தா மக்கள் யார் பக்கம் நிற்கிறாங்கன்னா திமுக 34%, அதிமுக 48%, பாட்டாளி மக்கள் கட்சி 3%, தமிழக வெற்றிக் கழகம் 7%, நாம் தமிழர் கட்சி 3%, தேசிய முற்போக்கு திராவிட கழகம் 2%, மற்றவை 3%. அதாவது தற்போதைய சூழல்ல சேலம் தெற்கு தொகுதிக்கு தேர்தல் வந்தா கண்டிப்பா அதிமுக வின் பண்றதுக்கு வாய்ப்புகள் தான் ரொம்பவே அதிகமா இருக்கு.
ஸோ வந்து இந்த தொகுதி வந்து அதிமுக போறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகம். ஸோ சேலம் மாவட்டத்தில் இருக்கிற மொத்த 11 தொகுதிகளில் தற்போதைய சூழல தேர்தல் வந்தா திமுக ஒரு தொகுதியிலும் அதிமுக 7 தொகுதியிலும் இழுபறியாக 3 தொகுதியும் இருக்கும். பட் ஒருவேளை அதிமுக பாமக கூட்டணி அமைந்தால் அதிமுக வந்து சேலம் மாவட்டம் ஃபுல்லா ஸ்வீப் பண்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அதாவது 11 தொகுதியுமே அதிமுகவும் அதன் கூட்டணி கட்சியிலும் வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஸோ சேலம் மாவட்ட கருத்து கணிப்புல நமக்கு என்ன தெரிய வருதுன்னா, அதிமுகவோட கோட்டையா வந்து சேலம் தெரியுது. ஸோ வந்து அதிமுக வந்து அனைத்து தொகுதியிலும் வெற்றி பெற வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அதுவும் பாட்டாளி மக்கள் கட்சியோட கூட்டணி வச்சாங்கன்னா மிகப்பெரிய மார்ஜின்லாம் வந்து வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அது மட்டும் இல்லாம பாமக துணை இல்லாமே மேக்சிமம் தொகுதியை வந்து அதிமுக வந்து இந்த சேலம் மாவட்டத்தில் வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஒரு சில தொகுதிகளில் தான் பாமகவோட துணை அவங்களுக்கு தேவைப்படுது. மற்ற எல்லா தொகுதிகளுமே அதிமுக தனித்து நின்றாலும் வெற்றி பெறக்கூடிய அளவுக்கு அவங்க இங்க வந்து வாக்கு வங்கி அதிகமாவே இருக்கு. ஸோ வந்து இந்த தொகுதி வந்து நம்ம எப்படி சென்னையெல்லாம் பார்த்தோமோ திமுக கிளீன் ஸ்வீப் பண்ணிச்சோ அதே போல சேலம் மாவட்டம் வந்து அதிமுக கிளீன் ஸ்வீப் பண்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமா இருக்கு. ஸோ சேலம் மாவட்டம் சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தா கண்டிப்பா வந்து கமெண்ட் பண்ணி கேளுங்க. அதுக்கான ஆன்சர்ஸ் வந்து நாங்க ரிப்ளை பண்றோம். அப்படி ரிப்ளை பண்ண முடியாத கொஸ்டின்ஸா இருந்தா கண்டிப்பா அடுத்த வீடியோல நாங்க அதுக்கான பதில சொல்றோம்.